இந்த தாக்குதலுக்கு கூட இந்த மாதிரியான ஒரு சீமானுடைய இந்த துர்ப்பிரச்சாரமும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ அந்த சிறார்கள் வந்து ஏற்கனவே இதே மாதிரி தான் ட்ரெயினில் போகிற ஆட்கள் கிட்ட வந்து இதே மாதிரி பிரச்சனையை தான் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து நம்ம இந்த வட மாநிலம் வர்சஸ் தமிழ்நாடுன்னு மாத்துறது வந்து சரியா இருக்காது தானே சார்?
அதான் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்தில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? ஏன்னா ஒன்று அவர் வந்து திருப்பி தாக்கியிருப்பார், இல்லைன்னா அவருடைய நண்பர்கள் மூலமாக ஒரு பதிலடி கொடுத்துருப்பார். அப்போ இந்த இளைஞர் அந்த மாதிரி எதுவும் ஈடுபடலை, ஈடுபட மாட்டார் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை இவர்களுக்கு எப்போ வருது அப்படின்னா, இவன் வந்து ஒரு நார்த் இண்டியன், இவனை அடித்தா இங்கே கேட்க ஆள் இல்லை, யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் தானே. அப்போ அந்த எதிராளியை இவர்கள் இப்படி குறைத்து மதிப்பிட்டதற்கு அவர் வட இந்தியாவை சேர்ந்தவர், இன்னொன்று வட இந்தியாவை சேர்ந்தவருக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தானே காரணமாக இருக்கும்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.